ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு ஹிந்தி பிக் பாஸில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ரொம்ப எல்லாரும் ஸ்ருத்திகாவோட ஃபேன்ஸும் ஸ்ருத்திகாவும் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ண Arjun வந்து உள்ளே வர போகிறாரு. பட் இன்னைக்கு இல்லை, நாளைக்குள்ளே கண்டிப்பாக அவர் உள்ளே வந்துடுவார். ஏன் அப்படின்னா ஸ்ருத்திகா ஹஸ்பண்ட் Arjun வந்து மும்பையில் தான் கண்டிப்பான முறையில் இருந்தாகணும். ஏன் அப்படின்னா அவர் சில ஹிந்தி சேனல்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஏற்கனவே உள்ளே வந்துட்டு போன கண்டஸ்டண்ட்டோட ஃபேமிலியான கரணோட சிஸ்டர், ரஜத்தோட அம்மா, இவங்க கூட சேர்ந்து Arjun-உம் ஒரு ஜாலியான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாரு. என்ன கொஸ்டின்னா, ஸ்ருத்திகாவுக்கும் திக்கு விஜய் பற்றின ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. ஆனால் Arjun-க்கு அது வந்து சாரி, எனக்கு இது சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை, எது கேட்டாலும் ஹிந்தி இங்கிலீஷில் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இதுலேருந்து அவருக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாது அப்படின்னு தெரியுது. ஸோ அதனால் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரெடி ஆகிட்டார். ஸ்ருத்திகாவை மீட் பண்ணி ஒரு ஜாலியான எபிசோடாக மாறப்போகுது அன்றைக்கி எபிசோடு. ஏன் அப்படின்னா அவங்களோட உரையாடல் எல்லாமே ஸ்ருத்திகாவுக்கும் Arjun-க்கும் ஊடால பேசுகிறது எல்லாமே மேக்ஸிமம் தமிழ் கண்டிப்பான முறையில் இருக்கும். Arjun வந்து அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறப்ப வேணால் இங்கிலீஷில் பேசுவாராக இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் தான் இருக்க போகுது. ஸோ அது நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும். மொதல் அதை பார்க்குறதுக்கே நம்ம கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். ஸோ வந்து ஆவலோடு எதிர்பார்க்குறோம். நம்மளும் சரி ஸ்ருத்திகாவும் சரி வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடு என்னங்கிறத பார்க்கலாம். Thank you.